Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் நான் ஏன் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா, மழை ரொம்ப கொஞ்சம் நிறைய பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மூணு நாளாகவே ரொம்ப மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் கீழே விழுந்துட்டேன். தண்ணி எடுத்துக்கிட்டு வரக்குள்ளே மழை வர பேஞ்சிருந்துச்சு. அந்த பாசம் மாதிரி இருந்துச்சு. அதை தடுத்து நான் கீழே அங்கே ஒரு கல் இருக்கும், அந்த கல்லில் விழுந்துங்க பாருங்கள். இங்கே நல்லா அடி, அதுக்கப்புறம் கை, அதுக்கப்புறம் பின்னாடி நல்லா கீழே விழுந்துட்டேன். அதனால் எனக்கு ரெண்டு மூணு நாளாகவே ஒன்றும் முடியவே இல்லை. மழையும் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரியாகவே உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் எதுவுமே பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தா ரொம்ப மழை பேஞ்சிக்கிட்டே விடாமல் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போகல. ரொம்ப அடியில பின்னாடி தான் ரொம்ப எனக்கு கை கொஞ்சம் பின்னாடி, அப்புறம் கால், அது மட்டும்தான். அப்புறம் என்னோடய ஹஸ்ப என்னோடய வீட்டுக்காரர் வந்து இது தைலம் இருக்குல்ல, மூணு சொல்லுவாங்களா, அது வாங்கி தடவி விட்டார். இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்ல. இன்றைக்கி தான் நான் வேலையை இன்னி இன்னி ஆமாம் நேற்றும் இன்றைக்கி தான் கொஞ்சம், நேற்று நை சாயங்காலத்துலேருந்து கொஞ்சம் நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது வரைக்கும் எங்கள் வீட்டில் இருக்க என் மாமியார் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி மழை விடாமல் பேஞ்சிட்டு இருக்குது. எனக்கும் இதாக இருந்துச்சு, அதான் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு என்னால். இதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ வரும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட ப்ரெக்னென்ட் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குள்ளே நான் அப்லோட் பண்ணிடுறேன் அந்த வீடியோவை. அந்த வீடியோ நான் எடுத்தாச்சு, கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் நாளைக்குலாம் நாளைக்கு ஆமாம் நாளைக்கு நாளான்னைக்குள்ளே நான் அப்லோட் பண்ணிடுறேன் ரெண்டு நாள்லேயே. அதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வரும். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு எடுத்த ஒரு வீடியோ தான். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்து புளிக்குழம்பு பண்ண போகிறோம். மாங்காய் கூட சேர்த்து. வாங்க நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு நார்மலாக டொக்கு மாதிரி பண்ண போகிறோம் நைட்டு சாப்பாடுக்கு. இது வந்து வத்தல் ஃபஸ்ட்டு பொரிச்சு வச்சுக்கலாம். எனக்குமே வாய் பல் கொஞ்சம் பரபரன்னு இருக்கிறதுல சாப்பிட்லான்னு மாதிரி இருந்துச்சு. ஏன் காலைல வீடியோ போட முடியலன்னு பார்த்தா நிறையா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் வீடியோ போட முடியல. இது கொஞ்சமாக வறுத்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா எனக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம்ல. எண்ணெய் பொருள் அதிகமாக சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் எப்போனாவது தோன்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுப்போம். இது நேற்று தான் வாங்கிட்டு வந்த ஆயில் பாக்கெட்டு பாட்டில் எடுத்து ஊற்றி வைக்கணும். பாட்டிலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வச்சுட்டு வடை சட்டி வச்சு வடை சட்டிலுமே நான் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். காஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து ஆடு குட்டி வந்து நேற்று தான் போட்டுச்சு. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி மழை செம்ம மழை. ஆனால் அந்த டைமில் போட்டுச்சு. இது ரொம்ப குளிர் தான். நான் அடுப்பு பற்ற வச்சு வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிச்சு பாருங்கள். ரொம்ப குட்டி ஆடு, ரொம்ப குளிர் இல்லை, அதுக்காண்டி நான் அப்படியே அதை விட்டுட்டேன். அதுவுமே வீடியோவில் கொஞ்சம் கவர் ஆகிடுச்சு. எண்ணெய் இன்னுமே காயில், எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம பொரிச்சிக்கலாம். நான் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி லைட்டாக ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து போட்டேன். எண்ணெய் இன்னும் காயலை. நல்லா காஞ்ச பிறகு போட்டு தான் சீக்கிரமாகவே இது பண்ண முடியும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து போட்டு பொரிச்சிக்கலாம்.
கேமரா வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கருப்பு கலர் ஆகிடல, சரி திருப்பி போடணும். அதனால் ஒத்த கையில் எடுத்துகிட்டு இது பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டேன். பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் வடிகட்டுறதுக்காண்டி இது பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டுக்குட்டி இங்கே படுத்துச்சுல, அங்கே பாருங்கள், அங்கே போய் படுத்துக்குச்சு. சரி நம்ம எடுத்து வச்சுட்டு இன்னொரு டைம் போட்டுக்கலாம். மழை நிறைய பெய்யுது ஆனால் வெளியில் இந்த மூணு நாளாகவே தொடர்ந்து மழை. அதுக்கு மேலே நான் வர கீழே வர உழுந்துட்டேன்னா அதனால தான் என்னால் வீடியோ கண்டினியூவாக போட முடியல. நான் எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நிறையா பொரிச்சு இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு நினச்சிக்கிறேங்க. ஃப்ளைட் ஃபுல்லாக பொரிச்சு வச்சுருந்தான். மழை வர பெய்தா மாமனார் மாமியார் என்னோடய வீட்டுக்காரு எல்லாமே வெளியில் உக்காந்தி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. லாஸ்ட்டு தான் இப்போ எல்லாமே பொரிச்சு முடிச்சுட்டேன். கொஞ்சம் டைம் வந்து இப்போ ஒரு மூணு மணி தான் ஆகுது. நாலு மணிக்கு அப்போல்லாம் ஒரு குழம்பு வச்சு சாப்பாடு பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு. மழை பெய் இல்லை மழை பெஞ்ச இந்த இடத்த எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு அவ்வளோ. ஏன்னா நேற்று நைட்டு பாம்பு வர வந்துருச்சு. அதனால் பயந்துக்கிட்டு இது காலை கால் இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு என்னோடய வீட்டுக்காரு மாமனார் மாமியார் எல்லாமே எழுந்திரிச்சு அந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு இது பார்த்த அந்த இதில் வந்து மாடுக்கும் ஆடுக்கும் தண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அங்கே இருக்குது. அந்த சைடில் இப்படி தான் வந்துச்சு பாம்பு. ஆனால் நல்லா பயம் நைட்டில். அதனால் எல்லாத்தையுமே எடுத்து டேமேஜ் பண்ணி போட்டாச்சு. ஏன்னா அந்த டைமில் பாம்பு வர நேரம் தானே, நிறைய மழை டைமில். அதுக்காண்டி மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். நெட்ஒர்க்கு சுத்தம் பூரா கிடைக்கவே மாட்டுது. டென்ஷனாக ஆகுது தெரியுமா. நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலான்னு பார்த்தா முடியவே மாட்டுது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ மழை விட்றது, நான் எப்போல்லாம் மசாலா போயிட்டு அம்மியில் தான் அரைக்க முடியும். மழை விட்டால் தானே மசாலா ரெடி பண்ணி அமைக்க முடியும். பாருங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ மழை விடுதுன்னு சொல்லிட்டு. கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் சேர்த்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு தான் அன்றைக்கி குழம்பு நைட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும். சாப்பாடு உள்ளே தான் பண்ணிக்கிறேன். கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் அப்படி தெரியுது. சரி இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ தான் கரண்டு வந்துச்சு. முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் இந்த பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வெங்காயம் வந்து பெருசாக இருந்துச்சு, அதனால் ஒரு வெங்காயம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டு ஒரு வெங்காயம் தனியாக வச்சுட்டேன். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் போய் பூண்டு உரித்து வச்சுட்டு வரமிளகாய் மட்டும் அரைச்சி வச்சுக்கலாம். ஏன் வரமிளகாய் அரைச்சி வைக்கிறேன்னு சொன்னால், இங்கே வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து யூஸ் பண்ண மாட்டுறாங்க, குழம்பு மிளகாய்த்தூள். அதுக்காண்டி தான் வரமிளகாய் எடுத்து அரைச்சி வச்சுக்கிறேன். நான் இங்கே நிறையா டைமே பார்த்துக்கிறேன், தனியாக அந்த காஷ்மீர் மிளகாத்தூள்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இருக்கும். நம்ம ஊரில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணி அரைப்போம்ல, அந்த மாதிரி இங்கே அரைக்க மாட்றாங்க. இப்போது நெக்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுக்கு போகிற மாதிரி பிளான் இருந்தால் வரக்குள்ள அங்கேருந்து நல்லா எடுத்துகிட்டு வந்தால் தான் புளி, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் நிறையா அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். எப்படியும் ஆறு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு அந்த மாதிரி தான் நெக்ஸ்ட் டைம் பண்ண போகிறோம் போயிட்டு வரக்குள்ளே.
இன்னும் சாப்பாடு வேகலை, உள்ளே தான் சாப்பாடு பண்ணிக்கிறேன். வெளியே வந்து மாமியார் அடுப்பு போட்டுக்கிறாங்க. அடுப்பு வந்து மாடு உடச்சிருச்சின்னு சொன்னால அது வந்து இன்றைக்கி தான் போட்டு மொழுகி வச்சுருக்காங்க. அது இன்னும் காயலை, அதனால தான் உள்ளே சமைக்கிறேன். இப்போ தான் கரண்டுமே வந்துச்சு. நம்ம போயிட்டு வரமிளகா மட்டும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஊற்றி நான் எண்ணெய் சேர்த்துட்டேன் பாருங்கள். அடுப்பு அனல் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு தான் எண்ணெய் எந்த அளவுக்கு காஞ்சி போய் நிற்கிது. வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்த உடனே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. ரொம்ப அனல் அதிகமாக கொடுத்துட்டோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. தக்காளியும் போட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியும் பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அது கூட நான் சேர்த்து கொஞ்சம் டைம் வதக்கி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதற்காண்டி. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். வத்தல் கொஞ்சமாக பொரிச்சு வச்சுட்டு நைட்டு சாப்பாடு இருக்கிறதுக்கு, ஏன்னா அது வந்து எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக மூடி வச்சுட்டா கத்திரிக்காய் நல்லா வதங்குதும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காவும் கத்திரிக்காவும். அதுக்கப்புறமா நம்ம மஞ்சத்தூள், மாங்காய், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேர்க்குது. மழை பெஞ்சா எல்லாம் குளிர்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே மழை பெஞ்சாலே இது கூரை வீடு தான். ஆனால் இருந்தாலுமே அவ்வளோ ரொம்ப ஒரு மாதிரி புழுக்கமாக ஒரு மாதிரி இதாகவே இருக்கும். ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. மழை பெஞ்சாலுமே ஒரு குளிர் இருக்காது. இந்த ஒரு மாதம் வரைக்கும் தான் இந்த மாதிரி வேர்க்கும், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம்லாம் அடுத்த மாதம்லாம் குளிர் டைம் வந்துடும். பனி நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க எப்படி பனி பெய்யும்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு பனி பெய்யுங்க. இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக தான். அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம்லாம் பத்தாம் மாதம்லாம் இந்த மாதம் லாஸ்ட்லேயே குளிர் டைம் வந்துடுதான்னு நினைக்கிறேன். துர்கா பூஜைக்கு அப்புறமே குளிர் டைம் வந்துடும். அதுக்கப்புறம்லாம் ரொம்ப இது பண்ண முடியாது. ஆனால் அடே இப்பயாவது கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. ஆனால் அங்கே அப்போல்லாம் அந்த குளிர் டைமில் மூணு மணிக்கெலாம் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளை வெள்ளையாக ஆகிடுமே. சரி, எடுத்துட்டு நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் மஞ்சள் தூள் சேர்த்துட்டான். சேர்த்துக்குள்ள வீடியோ எடுக்கல, ஏன்னா அனல் கையில் அடிக்குது, அதனால இது பண்ண முடியல. நல்லா கிளறி விட்டுட்டேன். நல்லா இன்னும் கொஞ்சம் டைம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். புளிப்புக்காண்டி தான் மாங்காய் சேர்க்குறேன். ஏன்னா இது கூட கொஞ்சம் புளிப்பு சேர்த்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பாடு. அதனால் இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காவும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்ந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். மூடி ஏற்று தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி இந்த அளவுக்கு போதும். நாங்கள் நாலு பேர் மட்டும்தானே, நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா வற்றி கொஞ்சம் சுண்டரா பிறகு நம்ம எடுத்து வச்சிடலாம். தட்டு போட்டு மூடிட்டு ஆடெல்லாம் இருக்குது, ஆடெல்லாம் கட்டி போட்டுட்டு என்னோடய மாமியார் வந்து கொஞ்சம் ஊருக்கு போல், ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்து ஊருக்கு சிம்லாபாதுன்னு ஒரு ஊருக்கு அங்கே ஒரு சின்ன வேலை விஷயமா போயிருக்காங்க. வந்து வரத்துக்கு எப்படி நைட் ஆகும்னு நினைக்கிறேன். டைம் இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு, ஆறு ஆறு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வரத்துக்கு ஏழு மணி ஏழரை ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டைமில் பஸ் இருக்காது. லாஸ்ட்டு பஸ் வந்து ஆறரை மணிக்கு தான் அது வந்துருச்சு. ஆட்டோவில் தான் பிடிச்சி வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஆடை கட்டி போட்டுட்டு இது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இது குழம்பு நல்லா கொதிக்குது. அது மட்டும் நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது புளிக்குழம்பு எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கு கொஞ்சமாக தான் வச்சுருந்தாங்களே, இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். இவர்கிட்ட நான் வத்தல் கேட்டேன், இந்த டப்பாக்குள்ளே வச்சுருக்காரு. எடுத்து எடுத்து எனக்கு வச்சுட்டு இருக்காரு பாருங்கள். அதுலேயே அவருக்கு வாய்க்கு ரெண்டு போதும், என் தட்டுக்கு மூணு வருது. அவ்வளோதான். அவ்வளோதானா? சாப்பிட்லாம் இப்போ வாங்க எல்லாம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எப்படி முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்து புளிக்குழம்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. வத்தல் பொரிச்சு வச்சது முன்னாடி பொரிச்சு வச்ச வத்தல் வந்து அவங்க எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க தெரியுமா. அந்த மழை வர பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த இதில் மழையை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே அவங்க எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு நைட்டு அது கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு கொஞ்சமாக பொரிச்சு வச்சு நைட் ஆனால் அவங்க பொரிச்ச வத்தல் யாருமே சாப்பாட்டுக்கு தொட்டுக்கல. ஒரு ஆனியன் வத்தம், வெங்காய வத்தல் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என்னோடய மாமனார் போய் வாங்கிட்டு வந்தார். அதை வச்சு அவங்க தொட்டுக்கிட்டாங்க. நேற்று குழம்பு வந்து எனக்கே கிடைக்கவே இல்லை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டு சொன்னார், நல்லாயிருக்கு டெய்லி இதே மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டுட்டேன். சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே வீடியோ எடுக்க முடியல, கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போயிட்டு வரவே இல்லை. நைட் டைமில் எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு தெரில. அதுக்கப்புறம் என்னோடய வீட்டுக்காரர் தான் மொபைல் பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் ஒரு சார்ஜர் போட்டு படுத்துட்டார். நான் கேட்டேன் எத்தனை மணிக்கு கரண்ட்டு வந்துச்சு அப்படின்னா, எனக்கே தெரியல எத்தனை மணிக்கு கரண்ட்டு வந்துச்சு. நான் பாத்ரூம் போகலான்னு போனால் அந்த டைமில் கரண்ட்டு வந்து நான் சார்ஜர் போட்டேன் அப்படின்னாரு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.